Hi friends, welcome to our channel.
Hi friends.
நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பொன் சித்ரா கார்த்திக் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கௌரிவாக்கத்தில் இருக்க முத்தாரம்மன் கோவிலுக்கு தான் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம். நானும் என்னோடய ஹஸ்பண்டும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ உள்ளே போனோடனே கொலு வச்சுருக்காங்க. கொ
கொலு கொலு வச்சுருக்காங்க. எல்லா கொலுவும் இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
எல்லா சாமியும் இருக்குது.
ம்
எல்லா குட்டி குட்டி சாமி சிலை, கப்புள்ஸ் சிலை இருந்துச்சு பார்த்தீங்களா நீங்கள்?
ம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு.
எவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அது கூட விற்பாங்களா?
ஆமாம் ஆமாம், வைப்பாங்க வைப்பாங்க, அழகாக இருக்குது.
கப்புள்ஸ் சிலைலாம் இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு.
ஏகப்பட்ட கப்பிள்ஸு.
அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லா சாமி சிலையும் இருந்தது. எனக்கு வந்து சிரிப்பு வந்துருச்சு. இது எல்லா சாமி சிலையும் இருக்குன்னு சொல்கிறேன், இவங்க சொல்கிறாங்க எல்லா கப்புள்ஸும் இருக்காங்க. ஆமாம், எல்லாருமே சாமிக்கே எல்லாருக்குமே கப்புள்ஸ் இருக்க தான் செய்யும். கரெக்டு தான். இது கொலுவெல்லாம் பார்த்துட்டு ஒரு செல்ஃபி எடுக்காமல் போனால் எப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஒரு செல்ஃபி எடுத்துட்டோம். எடுத்துட்டு அப்படியே சாமி கும்பிடலான்ட்டு உள்ளே போயாச்சு. பாருங்கள், முத்தாரம்மன் இருக்காங்க. நாங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு பாருங்கள்.
மேடம் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், நான் வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கேன். நம்மளோட மனசில் இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து சாமிக்கிட்ட தானே போய் வேண்டிக்க முடியும். அதனால் நான் சாமிக்கிட்ட வேண்டிகிட்ருக்கேன். இப்போ நான் வந்து சா இப்போ நான் வந்து ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்களை நான் வந்து ரொம்ப நாள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன்.
என்ன என் மேடம் சாமி கும்பிட்டாச்சா?
அது வந்து இப்போ தான் வந்து நிறைவேறியிருக்கு. ஏன்னா வந்து அவங்களும் கோவிலுக்கு வந்தாங்க, முத்தாரம்மன் கோவிலுக்கு. நாங்களும் முத்தாரம்மன் கோவில் போனோம். போயிட்டு பார்க்க அப்போ தான் எங்களுக்கு பார்க்க முடிஞ்சுது.
என்கிட்ட ஒரு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருந்தா பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு.
ரொ
அதுக்கு இன்றைக்கி தான் வாய்ப்பு கிடச்சிருக்கு கோயிலுக்கு வந்ததுனால.
ஆமாம், நாங்களும் கோயிலுக்கு போனோம், அவங்களும் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் பார்த்தாச்சு. உங்களுக்கு வந்து இவங்கள வந்து தெரியாமல் இருக்கவே இருக்காது. நம்ம வந்து இவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் ஆர்டிஸ்ட் சேனல் இருக்காங்கல்ல, யூடியூப் சேனல், அவங்க தான். அவங்களோட ஃபேமிலி. அவங்க வந்து மாலை போடுறதுக்கு வந்திருக்காங்க கோவிலுக்கு, தசராக்கு. நாங்களும் போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்தோம். பாருங்கள், ஜப்பான் குட்டி பாருங்கள், சிண்ட்ரலா குட்டி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஜப்பான் குட்டி வந்து க்யூட்டாக மாலை போடுறாங்க. அவங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கு போடுறாங்க. அப்புறம் அனுஷா தம்பியும் போடுறாங்க. நல்லா நல்லா சூப்பராக வந்து பேசுனாங்க. ரொம்ப நாள் பழகுன மாதிரி இருந்துச்சு பேசுனது. ஆனால் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இல்லை, நம்ம தான் மாலை போட்டாச்சா? அடியா, நீயே போட்டுட்டியா? ஆ, போட்டாச்சா?
ம்.
மாலை யார் போட்டு விட்டாமா உனக்கு?
மாலை யார் போட்டா பாப்பா?
மாலை யார் போட்டா? கழுத்து கூடாது, சரியா? சாமிமா, உனக்கு தெரியும்ல இது என்ன சாமி? கரெக்டா சொல்லு பாப்போம். பேருமா சொல்லுவாள்ல.
ஆமா, அழகா சொல்லுவாள.
ஃபஸ்ட் டைம் இப்போ பார்த்து பேசுகிறதுனால எங்களுக்கு எப்படி பேசணும்னு தெரியல. ஆனால் ரொம்ப பாசமாக நல்லா அன்பாக பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம்.
நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் அவங்க அவங்கள மீட் பண்ணதில்.
பாப்பா இங்க பாரு.
பாருங்கள், ரெண்டு குட்டி பாப்பாவுமே எங்ககிட்ட நல்லா க்யூட்டாக வந்தாங்க.
ஆ வாங்கிக்க.
நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அவங்க பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே பேசினதை பார்க்க எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் நாங்கள்.
அப்பதான் குட் கேர்ள்.
சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. Okay, bye.